Black and White நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைய செய்திகளுடைய முக்கியமான பக்கங்கள் குறித்து நம்மோடு பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருமலை இணைந்திருக்காங்க. அண்ணே வணக்கம்.
வணக்கம் கோபால்.
இன்று முதலமைச்சருடைய திருப்பத்தூர் பயணம் மண்டலவாடியில் கிட்டத்தட்ட ஒரு முப்பது கோடி ரூபாய்க்கு நலத்திட்டங்கள் அதெல்லாம் துவங்க போனவர் நேராக மதுரை மாநாட்டில் பெரியார் அண்ணா இவங்களுடைய படங்கள் எல்லாம் போட்டு அவமானப்படுத்தியிருக்கீங்க, அதிமுக காரங்களுக்கு கொள்கை இல்லையா அப்படின்ட்டு புது அரசியலை போட்டு உடைச்சிருக்காரு. அவருக்கு ஏன் இப்போ தெரிந்தல அதிமுக ஓரங்கட்டணுங்கிற பிளானான்னு தெரியல.
இல்லை, அதிமுகவை ஓரங்கட்டுறது பிளான் அப்படின்றத தாண்டி எதிர்கட்சி அப்படின்னா அரசியல் இப்படி தான் இருக்கும். இப்போ இந்த கூட்டணி, இந்த விமர்சனம் அப்படின்றது வந்து அதிமுக வேடிக்கை பார்க்கறது அப்படின்றதோட இல்லை கூட்டணியிலேருந்து பிரியணும் அப்படின்ற மாதிரி மட்டும் இல்லை. சிக்கலை எங்கே ஆரம்பிக்குதுன்னா முதலமைச்சருடைய பிரச்சாரத்திலேருந்து அதிமுகவா அமித்ஷா திமுகவாலாம் ஆர்எஸ் பாரதி அறிக்கையில் விட்டுட்டார். அதெல்லாம் போக அண்ணாவை அடமானம் வைத்து விட்டார்கள், அதிமுக கட்சியே அடமானம் வைத்து விட்டார்கள்.
ஆமா, கொச்சைப்படுத்திட்டாங்க.
கட்சியே அடமானம் வைத்தவர்கள் நாளைக்கு தமிழ்நாட்டையும் அடகு வைத்து விடுவார்கள். அதனால் நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். தமிழினத்திற்கு எதிராக இருக்கக்கூடியவர்களை இனம் கண்டு கொள்ள வேண்டும், துணை போபவர்களை இனம் கண்டு கொள்ள வேண்டும் அப்படின்லாம் பேசுறது. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, என்னதான் கூட்டணி பாஜகவோட நீங்கள் வச்சாலும் சரி, இல்லை விலகினாலும் சரி, நீங்கள் கட்சியே அடமானம் வச்சவங்க நாளைக்கு நாட்டை என்ன பண்ணுவாங்கன்ற மாதிரியான ஒரு கேள்வியை எழும்போது இதற்கு அதிமுக பதில் சொல்லி ஆகணும், பாஜக அதற்கு
எதிர்க்க இல்ல எதிர்கட்சியினுடைய எதிர்கட்சியினுடைய துணைத் தலைவர் திரு ஆர் பி உதயகுமாரே சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி அதிமுகவுடைய தலைவர்களை விமர்சிச்சதுனால எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவு எடுத்தாருன்னு உங்களுக்கு தெரியுமில்ல, பழனிசாமி முடிவு எடுப்பாரு, பதில் சொல்லுவாரு, நீங்க எல்லாம் பேச வேண்டாம்னு ஆர் பி உதயகுமார் பதில் சொல்லிட்டாரு ஏற்கனவே.
இல்லை இல்லை ஆர்பி உதயகுமார் பழைய இதை சுற்றி காட்டி பேசிட்டு இருக்கிறாரு. அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டவர் ஆர்பி உதயகுமார் இருக்கிறாங்க. தென் மாவட்டங்களை சேர்ந்த முன்னாள் அமைச்சர்கள்லாம் அந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. மாநாட்டிலேயே கருத்து சொல்லாதோ இல்லை மாநாட்டுக்கு வெளியில் வந்து அவங்களை எதிர்வினையாற்றாதோ அது ஒரு லேக். அதுக்கு அடுத்தது ராஜேந்திர பாலாஜியை விட்டு ஒரு ஃபோனோ, அப்புறம் ஒரு ஐடி விங்கில் ஒரு கருத்து, அப்புறம் தான் ஆர்பி உதயகுமார் பேட்டி. இப்போ இதுலேயே ஒன்றும் புதிய தலைமுறை தொலைக்காட்சி டிஜிட்டலில் ஒரு கருத்து போட்டிருக்காங்க. என்னென்னா, ரெண்டு நாள் எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளரான ஆலோசனை கூட்டம், அதில் கூட உள்ளுக்குள்ளே ஒரு சலசலப்பு ஏற்பட்டுச்சு.
மாவட்ட செயலாளர் கூட்டம் ராயப்பேட்டையில கூட்டினாரு.
ஏன் நீங்கள் பேசலை இந்த விஷயத்த, நீங்கள் பேசியிருக்கணும், இப்படி ஏன் சைலண்டாக இருக்கிறீங்கலாம் எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்டதாலாம் தகவல் சொல்கிறாங்க.
கே பி முனுசாமி கேட்டதா,
அது உள்ளுக்குள்ளே நடந்த விஷயம் தெரியல, ஆனால் ஒரு ஊடகத்தில் வந்திருக்குது.
நீங்க ஒரு பேட்டி கொடுத்திருக்க வேண்டாமா, யாரை பத்தி பேசினாங்க, பெரியாரையும் அண்ணாவையும் பத்தி பேசியிருக்காங்க அப்படின்னு கே பி முனுசாமி கேட்டதா சொல்றாங்க.
ஆமாம்,
அவர் கேட்டாரான்னு தெரியல,
இது தெரியல. ஆனால் அதுக்காகவாவது சொல்லணும், நாங்கள் இப்படி உள்ளுக்குள்ளே பேசுனாங்க இல்லை அப்படின்றது விஷயத்த சொல்லணும். இல்லை எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிக்கையாவது கொடுத்துருக்கணும். இப்போ தொடர்ச்சியாக இதை பேசும்போது இனிமேவும் எடப்பாடி பழனிசாமியில் பேசாமல் இதில் அமைதி காக்க முடியாது. இதற்கு ஒரு பதில் சொல்லி தான் ஆகணும்.
எப்படி பேச முடியுங்க?
இல்லை எப்படி சொல்லி ஆகணும்னா, இப்போ நயினார் நாகேந்திரன் வந்து அதிமுக பாஜக கூட்டணி யாராலும் உடைக்க முடியாதுன்றாரு. யார் உடைக்கிறா?
ஆமா, உறுதியா இறுதியா இருக்கு
இல்ல இல்ல இறுதியா இருக்குது. உடைக்கிறது யாருன்னா, இப்ப சாதாரண ஆட்களுக்கு தெரியும் அதிமுகன்னு பேரு கட்சியில அண்ணாவுடைய பேரை வச்சிருக்கிறாங்க, கொடியில அண்ணா பேர் வச்சிருக்கிறாங்க. அப்ப நீங்க போலி திராவிட அப்படின்னு சொல்லி அண்ணா படத்தை போட்டா அதை ஏத்துக்கிட்டு அதிமுக தலைவர்கள் இன்னைக்கு இருந்தாலும் அதிமுக ஓட்டு உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுமா? பட் ஓட்டே டிரான்ஸ்ஃபர் ஆகாத கூட்டணியை வச்சுட்டு யாருக்கு பயன்? பாஜக ஓட்டு அதிமுகவுக்கு வருமான்ற பயனே இருக்காதுனாலும், அதிமுக ஓட்டு பாஜகவுக்கே போறதுல பயனே இருக்காதுனாலும், கூட்டணி வச்சிருக்கனால யாருக்கு லாபம் அதுல? அப்ப இந்த விஷயத்த இந்து முன்னணி அந்த வீடியோ வெளியிட்டிருக்கும் போது யோசிச்சிருக்கணும். ஏன்னா வீடியோ பழைய வீடியோங்க, அது ஏதோ தெரியாம ஒளிபரப்பியாச்சு அப்படின்னு சொன்னா ஏற்றுக்கொள்ளக்கூடியது ஏதோ ஒன்று சொல்லலாம்.
இல்லைங்க. அந்த நிகழ்ச்சிக்கு எடப்பாடி பழனிசாமியிலேருந்து எல்லாருக்கும் அழைப்புதல் கொடுத்துருந்தாங்க.
இது
ஒரு எடப்பாடி பழனிசாமி வந்து உட்கார்ந்துருந்தாருன்னா அவர் என்ன பண்ணியிருப்பாரு?
அதனால இல்லை இல்லை நம்ம ரஜினிகாந்த் கூட ஏன் கலந்துக்கல சொன்னாருன்னு சொன்னோம். ரஜினிகாந்த்ல இந்த சிக்கல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் போகல. ஏன்னா இது மாதிரி நாளைக்கு சிக்கல் வரும், அங்கே போகும்போது நீங்கள் ஒரு மதத்துக்காக போயிட்டாரு, இல்லை தலைவர்களை வந்து அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்லாம் பேச்சுக்கு ஏதாவது அவர் ஒரு வேளை இக்கட்டான சூழலுக்கு உள்ளாகணும் அப்படின்லாம் தெரிஞ்சுதான் அவர் தவிர்த்திருக்கிறாரு. இத்தனைக்கும் அரசியல் கட்சியே இல்லாத நபர் ஒரு முன் யோசனையோட தவிர்த்திருக்கும் போது அதிமுக அதை தவிர்த்திருக்கணும்.
தவிர்த்திருக்காரு.
இல்லைன்னா அவங்க இந்து முன்னணி அதை உணர்ந்திருக்கணும். இப்போ இதுல நயினார் நாகேந்திரன் சதி செய்யறாங்கன்னு சொல்றதை யாரை சொல்றாருன்னு தெரியல, இந்து முன்னணியை சொல்றாரா அப்படின்றது தெரியல.
ஒரு தர்ம சங்கடத்தை ஏன் ஏற்படுத்தணும்? இல்ல,
ஏன்னா இந்த கூட்டணியை உருவாக்கியது அமித்ஷா. அப்ப அமித்ஷாவுக்கு எதிராகவே அங்க பாஜகக்குள்ளேயோ இல்லை இந்து முன்னணியோ எதிராக களமாடுதா, வேலை செய்யுதா அப்படின்றதெல்லாம் கேள்வி அங்கேயே இருக்குது.
நயினாருடைய கையை மீறியும் அங்க ஏதோ ஒரு வேலை நடக்குது.
ஆமா, நயினாருக்கு எதிராக ஒரு வேலை, அமித்ஷாவுக்கு எதிராக ஒரு வேலை, இப்படியெல்லாம் அங்க இருக்குது. எடப்பாடிக்கு எதிராகவும் ஒரு வேலை. அப்ப இந்த இந்த கூட்டணி இவ்வளோ எதிர்ப்பா இருந்துகிட்டு அதுல இந்த கூட்டணியை வச்சுக்கிட்டு அவங்களால என்ன லாபத்தை ஈற்ற முடியும், மக்கள்கிட்டேருந்து எப்படி ஓட்டுகளை பெற்ற முடியும் அப்படின்றது தெரியல.
ஆனா இவங்கெல்லாம் இப்படி செய்யறது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டுல திருவள்ளூர்ல கர்ப்பிணி பெண்ணு காவல் நிலையத்துக்கு போறாங்க, அந்த பெண்ணை தாக்குறாங்க, இதெல்லாம் பாமக அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு, காவல்துறையினுடைய ஈரலே என்ன ஆயிடுச்சு, கெட்டு போயிடுச்சு, முக்கால் சதவீதம் அழுகி போயிடுச்சு அப்படிங்கிறாரு. இதெல்லாம் பேச வேண்டிய தேவை திரு ஸ்டாலின் அவர்களுக்கு இப்போ இல்லை. போதை குறித்து பேச வேண்டிய தேவை இல்லை. இவங்களே கீழடின்னு ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க, இவங்களே முருகன் மாநாட்டில் ஒரு பஞ்சாயத்து இருக்காங்க. ஆனா சேஃபர் சோன்ல ஸ்டாலினால இதுல மூவ் பண்ண முடியுது.
இல்லை, அப்ப அந்த அந்த அரசியலை நடத்த முடியாம எந்த இடத்துல வீக்கா போறாங்கன்றது காரணம் வந்து ஸ்டாலின் சொல்ல முடியாதுல்ல. அது காரணம் பாஜக, அது காரணம் அதிமுக அப்படின்னு தானே நம்ம அதை பார்க்க வேண்டியிருக்குது. ஏன்னா வலிமையாக சொல்ல
ஆனா இப்போ இன்னைக்கு இன்னைக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் இப்போ ஒண்ணு கொடுத்திருக்காரு. அதாவது அதிமுக நிர்வாகிய திமுக நிர்வாகி அடித்து கொலை செய்திருக்கிறார். திமுகவினர் பதவி அதிகார வெறிப்பிடித்து தெரியாங்க. இப்ப அவர் என்ன பண்றாரு, பேசவே ஆரம்பிச்சிருக்காரு. இத இதெல்லாம் தாண்டி
இல்லை, அது அதிமுகவுடைய சேர்ந்த நிர்வாகி அப்படின்றதுனால அவர் இதுக்கும் பேசலைன்னா அப்புறம் பொதுச் செயலாளராக இருக்கிறதுக்கு அர்த்தம் இல்லாமல் போயிடும்.
அர்த்தம் இல்லாம
அதனால அது பேசி தான் ஆகணும்.
இந்த பக்கம் வியாழக்கிழமை
இந்த அதாவது ஒரு பக்கம் முருகர் மாநாடு, அந்த மாநாட்டில் ஒளிபரப்புன அந்த ஒரு ரெண்டு நிமிடம் கூட இருக்காத ஒரு வீடியோ அது இவ்வளவு சர்ச்சையாகிட்டு இருக்கும்போது பாஜக ஒரு அரசியலை முன்னெடுத்து பார்க்குது. என்னன்னா, எமர்ஜென்சியை நினைவூட்டி ஐம்பதாவது ஆண்டு நிறைவு தினம் அப்படின்றத ஆமாம் ஐம்பது ஆண்டு ஆயிடுச்சு, பொன்விழா டைம் மாதிரி இருக்குது அப்படின்றது எதுக்குன்னா, இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த தியாகிகளுக்கு பாராட்டு அப்படின்றதெல்லாம் மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் ஒரு தீர்மானம்லாம் நிறைவேற்றிருக்காங்க.
நினைவலைகள். ஆமா ஆமா
இந்த தீர்மானம் அவங்க நிறைவேற்றுறதுக்கு வேற காரணம்லாம் இருக்க முடியாது, திமுக மட்டும்தான் காரணமாக இருக்கணும். ஏன்னா இதில் அரசியல்ன்றது வேற என்ன இருக்குது? காங்கிரஸை அரசியல் நோக்கி பண்ணுறதை விட தமிழ்நாட்டில் திமுகவை மையப்படுத்தணும். இது ஏன்னா எமர்ஜென்சியில் பாதிக்கப்பட்டது ஸ்டாலின் தான் அப்படின்னு வானதி சீனிவாசனும் சொல்லியிருக்காங்க. இந்த தியாகிகள் தினத்தை நீங்கள் தமிழ்நாட்டில் சட்டப்பேரவையில் நீங்கள் கூட நிறைவேற்றிருக்கணும் தீர்மானம் அப்படின்னு கூட வானதி சீனிவாசன் சொல்கிறாங்க. ஸோ இவங்க பழைய விஷயத்தை நீங்கள் கிளறி எடுத்தீங்கன்னா நாங்களும் உங்களுக்காக எடுக்கிறோம், நீங்கள் காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சிருக்கீங்களே அப்படின்னு பாஜக.
இல்ல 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 இது இதுல நினைவுபடுத்தி சமீபத்துல கூட அரசு தொலைக்காட்சியில டி கே எஸ் இளங்கோவன் திமுக முன்னாள் எம்பி பேசியிருக்காரு. நான், ஸ்டாலின் இவங்க எல்லாருமே என்ன பண்ணோம், கைது செய்யப்பட்டோம். டி கே எஸ் இளங்கோவன் அவர்களே கைது செய்யப்பட்டாங்க. எங்க அப்பா நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்ததுனால அது பேசி என்ன ஒரு ஐந்து ஆறு நாள்ல விட்டாங்க. ஆனால் நீங்க மிசால கைது செய்தால் எத்தனை நாட்கள் உங்களுக்கு சிறை, எத்தனை ஆண்டுகள்ல சிறைன்னு சொல்ல மாட்டாங்க, பெயில் சொல்ல மாட்டாங்க இப்படின்னு திமுகல ஒரு சிலர் அதை நினைவு கூர்றாங்க. ஆனா முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த மிசா அப்படின்னு எடுத்தோடனே நானும் பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு எந்த பதிவுமே அவர் போடல, சேஃபா தான் அதுலயும் இருக்கிறாரு
இல்லை, அதுதான் இப்போ காங்கிரஸ் கூட இருக்கக்கூடிய அந்த கூட்டணியை வைத்துக்கொண்டு பாஜகவும் இந்த அரசியலை மேலே எடுக்கிறாங்க. ஆனால் அதை அந்த அளவுக்கு வலிமையாக போய் சேருமான்றது தெரியல. ஏன்னா இதில் வந்து வெறும் விமர்சனத்தும் அப்படின்றது கடந்துக்கிட்டு மறைந்த அரசியல் தலைவர்கள் குறித்து பேசுனாங்க அப்படின்னு கடந்து போயிட முடியாது. ஏன்னா அந்த கட்சி தலைவருடைய பேரில் தான் இயக்கத்தையே வச்சிருக்கிறீங்கன்னும் போது இது கொஞ்சம் சிக்கலான விஷயம் அதிமுகவுக்கு. ஆனால் இவங்களுக்கு என்னன்னா, பழைய சம்பவம் அதை இப்போ பேசாமல் நகர்ந்து போனால் அது ஒன்றும் இல்லாமல் போயிடும் அப்படின்னு திமுக நினைக்குது. ஆனால் பாஜக என்னன்னா, நீ எங்களை சொல்றீங்களா இரு, நாங்கள் இந்த எமர்ஜென்சியை நினைவுபடுத்திட்டு இருக்கோன்ற மாதிரி ரேஞ்சில் அவங்க போயிட்டு இருக்கிறாங்க.
அப்படின்னு ஏதோ அரசியல் செய்யறாங்க. இந்த பக்கம் ம்
இது இதெல்லாம் போக இப்போ நீங்கள் சொல்லும்போது அன்புமணி வந்து ஈரல் கெட்டு போய் விட்டதுன்னு சொன்னார், கருணாநிதி சட்டமன்றத்தில் பேசுனதை சுட்டி காட்டி முக்கால்வாசி கெட்டு போட்டுச்சுங்க, இப்போ முழுசும் கெட்டு போச்சுன்னுலாம் மகனுடைய ஆட்சியிலன்னு பேசியிருக்காரு.
ஆமா
ஆனால் அவர் ஒப்பீடு வந்து கருணாநிதியும் ஸ்டாலினையும் விமர்சனம் செய்கிற மாதிரி அன்புமணி பேசுகிறாரு.
ராமதாஸ் என்ன பண்றாரு, கருணாநிதி பாணியில் தான் நான் கட்சி நடத்துவேன், அவர் என்னுடைய நண்பர், அவரை மாதிரி நானும் தலைவராக இருப்பேன், நீ ஸ்டாலின் மாதிரி செயல் தலைவராக இருந்துக்க, முணுமுணுக்க கூடாது. அவர் செயல் தலைவராக ஸ்டாலின் இருக்கும்போது ஏதாவது முணுமுணுத்தாரா? சம்சாரம் அது மின்சாரம் அப்படின்னு விசுவோடைய படம், விசுவோடைய வசனங்கள்லாம் ரொம்ப பாப்புலராக இருக்கும் அந்த காலகட்டத்தில். அதில் டென்த்து எழுதியிருப்பான் பையன், அவன் பரீட்சை எழுதினான், எழுதி கொண்டிருக்கிறான், இன்னும் எழுதுவான் அப்படின்லாம் வசனம் வச்சிருப்பார். அந்த மாதிரி அன்புமணி கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை தீர்ந்து விட்டதுன்னா பேசுகிறோம், பேசி கொண்டிருக்கிறோம், பேசுவோம் அப்படின்ற மாதிரி இவரும் பதில் சொல்கிறாரு. விசுவோட வசனம் மாதிரியே ராமதாசும் பேசுகிறாரு. உள்ளக்குள்ள பூசல்கள், இவர் ஒரு ஆளை நீக்கினா அவர் ஒரு ஆளை நீக்கிறது, இவர் ஒரு ஆள் போஸ்டிங் போட்டால் அந்த ஆளுடைய நபரை போகிறது அப்படின்லாம் தாங்கி இப்போ அருள் அந்த விஷயம் சர்ச்சையாக இருக்குது.
அதுல பிரச்சனை
இவர் இணை பொதுச் செயலாளர்னு போட்டிருக்காரு, அவர் மாவட்ட செயலாளர்லேருந்து எடுத்திருக்காரு அன்புமணி.
மாவட்ட
ஆனால் ராமதாஸ் இப்போ என்ன சொல்கிறார், கட்சிக்குள்ளே தனக்கு ஒரு பலம் வரணுன்றதுக்காக நான் பொறுப்பாக நியமிக்கப்படுபவர்கள் தான் தேர்தலில் சீட்டு கிடைக்கும் அப்படின்றார்.
சீட்டு
இப்போ எலெக்ஷனில் போட்டின்னா நீ என்கிட்ட தானே வரணுன்ற மாதிரி ரேஞ்சில் பேசுகிறாரு. அதுக்கு அன்புமணி நீ என்ன பதில் சொல்ல போகிறான்னு தெரியல. அதனால் அறுபதாவது ஆண்டு திருமண நாளில் கலந்து கொள்ளாது எப்படின்னு கேட்குறாங்க ஒரு பத்திரிகையாளர்.
அதுல இல்ல அழைப்பு கொடுத்தாங்களா அழைப்பு கொடுத்தாங்களா இல்ல
இல்லை, அழைப்பு கலந்து கொள்ளாதது குறித்து கேட்கும்போது அவர் பத்திரிகையாளர் நோக்கி, உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சா, உங்களுக்கு குழந்தை இருக்குதா, இப்போ உங்களுக்கு ஒரு இருபத்தைந்தாவது ஆண்டு திருமண நாள் வருது, அதில் உங்கள் மகன் கலந்துக்கலன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு என்ன மனநிலை இருக்குமோ அதே மனநிலை தான் எனக்குன்றாரு. எனக்கு வருத்தம் அளிக்கிறது கூட அவர் நேரடியாக சொல்லலை, நீ வருத்தப்படுவீங்கன்னா நானும் வருத்தப்படுறேன் அப்படின்ற ரேஞ்சில் பேசுகிறாரு அவர்.
இன்னும் ஒரு அப்பா மகன் பூடம் போட்டிருக்காரு. அதுல அருள் பேசியதுதான் இவர் மெச்சூரிட்டியான தலைவர்னு சொல்லும்போது, யோ எப்பயா நீங்க பிரார்த்தனை எல்லாம் பண்ணுவீங்க, ஒருத்தர் இல்லைன்னா தான் கூட்டு பிரார்த்தனை எல்லாம் பண்ணுவீங்க, நான் இத்தனை ஆண்டுகள் நான் கட்சிக்கு உழைச்சிருக்கேன் அப்படின்னு அருள்லாம் ரொம்ப வேதனைப்பட்டு,
இல்லை, அருளை அவர் கிரிட்டிசைஸ் பண்ணுறதுக்காக தான் சொன்னது அது. அந்த இடத்துல அருளும் ஜி கே மணி போன்றவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்காக தான் கொஞ்சம் காட்டமாகவே தான் அன்புமணி பேசினார். அதனுடைய தாக்கம் தான் அவர் அருள் ஒரு முடிவு எடுத்துட்டார். சரி, இனி அன்புமணி பக்கம்ன்றதை தாண்டி ஐயா பக்கம் மட்டும்தான் சொல்லி வந்து உக்காந்துக்கிட்டார் அவர் ராமதாஸ் பக்கம்.
சரி ஏதோ முடிச்சாரு, ஐயா பக்கம் உட்கார்ந்தவங்களுக்கு சீட்டு. இப்ப என்னன்னா
இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த முருகர் மாநாடு சம்பந்தமாகவும் ராமதாஸ் கிட்ட கேள்வி கேட்டாங்க. அதுக்கு அவரும் வந்து மறைந்த தலைவர்கள், அதுவும் தமிழ்நாட்டு மக்களுக்காக தமிழ்நாட்டு மண்ணுக்காக உழைத்த பாடுபட்ட தலைவர்களை கொச்சைப்படுத்தக்கூடாது, அவதூறுபடுத்தக்கூடாது. உங்களுக்கு கருத்து முரண்பாடுகள் இருந்ததுன்னா அந்த முரண்பாடுகளை தான் சொல்லணுமே தவிர, ஒருத்தர் இழிவுபடுத்துகிற செய்தோ அதில் ஒத்துக்கலைன்னா அந்த முரண்பாடை தள்ளிட்டு போயிட்டு இருக்கணுமே தவிர நீங்கள் வந்து கொச்சைப்படுத்துகிற வேலையை யாரும் செய்யக்கூடாது. ஒரு வேண்டுகோளாகவே வைக்கிறேன் நான் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். உண்மையிலே ராமதாஸ் சொல்லக்கூடிய இந்த கருத்து வந்து மற்ற எல்லா கட்சிகளும் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் தான் அது.
மெச்சூரிட்டியா தான் இருக்கு. ஆனா இதுல இந்த சீட்டு கொடுக்குறேன்னு சொல்றா தெரியுமா, இப்பதான் ஒரு பிரச்சனையே வருது. இவர் முடிவு பண்றாரு, அவர் முடிவு, ஆனா தேர்தல் ஆணையம் பி ஃபார்ம்ல யாரு கையெழுத்து போடணுங்கிற அதிகாரத்தை கொடுக்குதோ அவங்க தானே சீட்டை கன்ஃபார்ம் பண்ண முடியும்.
இல்லை, தேர்தல் ஆணையம் வரைக்குமான அந்த பிரச்சனை இன்னும் மோதல் இல்லை. அதுக்குள்ளே போகும்போது தான் அதை பற்றியான சிக்கல் தெரியும். இப்போ அன்புமணி சேலஞ்சு பண்ணல, நீங்கள் தலைவரே கிடையாதுங்க, நான் தான் தலைவருன்ற அந்த வாதத்துக்குள்ளே இன்னும் அவர் வரல. அவர் சூசகமாக சொல்லிட்டு இருக்காரு, தலைவராக நான் இருந்து இந்த கட்சியை வழி நடத்துகிறேன்.
பொதுக்குழு தான் முடிவு செய்ய முடியும், பொதுக்குழு என்ன அங்கீகரித்திருக்கு,
அது அது முதல்ல பேசினாரு. ஒரு மகனாக நான் என்ன கடமையை செய்ய வேண்டும் சொல்லுங்க, உங்க ஆசையை சொல்லுங்க, ஒரு தலைவராக நான் அதை இருந்து நிறைவேற்றுறேன் அப்படின்றாரு. அப்ப என்னன்னா தொடர்ச்சியா இவர் வந்து செயல் தலைவர் நீ ஒத்துக்க அப்படின்றாரு. அவர் நான் தலைவராக நான் இருந்து செயல்படுகிறேன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்னா, இவர் சொல்றதை அவர் ஏற்கலன்றதுக்கு தான் மறைமுகமாக சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனா அந்த மோதல் போக்குக்கான காலகட்டங்கள் வருமா அப்படின்லாம் தெரியல. ஏன்னா பேச்சுவார்த்தை முடிஞ்சிருச்சு, இனி அன்புமணி வேற நான் வேற, இல்லை அன்புமணியை நான் கட்சியிலேருந்து நீக்கிட்டேன் அப்படின்ற கட்டத்துக்கு இன்னும் ராமதாஸ் வரல. அவர் இன்னமும் பேச்சுவார்த்தை போய்கொண்டு இருக்கிறது, இன்னும் போகும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கான ஆப்ஷனை உடைக்கவே இல்லை அவர். இனி உடைச்சால் அன்புமணி உடைச்சால் மட்டும்தான் உண்டு. அன்புமணி அப்படியானவன் கட்டத்தை நோக்கி போற மாதிரி தெரியல. அதனால இது ஏதோ ஒரு காலகட்டத்தில் சொல்லலாம். இல்லை என்ன பெரிய சிக்கல்னா நிர்வாகிகளுக்கு தான் பெரிய சிக்கல்.
இன்னைக்கு யாரு பக்கம் போய் நிக்கிறது?
இப்போ அருள் மாதிரி ஒரு கட்டத்தில் முடிவு பண்ணி ரொம்ப அன்புமணி நம்மளை வந்து அவமானப்படுத்துறார் அப்படின்னு கருதி அந்த மாதிரி ஏதாவது வந்தால் மட்டுமே ராமதாஸ் பக்கம் ஆட்கள் உட்காருவாங்க.
எல்லாரும் சமூக வலைதளத்துல இப்ப பாமக மனம் நொந்து இருக்கிறோம் அப்படிங்கிற பதிவை தான் டெய்லி பார்க்க வேண்டியதா இருக்கு. ஐயா பக்கம் நிக்கவா சின்னையா பக்கம் நிக்கவா அப்படிங்கிறது தான் அவர்களுக்கு தான் வெளிச்சம், என்னைக்கு அவங்களுடைய மனநோயெல்லாம் தீர்க்க போறாங்களோ அப்படின்னு. நிறைய விஷயம் பேசியிருக்கோம். மீண்டும் நாளை நம்ம சந்திக்கலாம். நன்றி.
நன்றி கோபால்.